திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது இயக்குனர் இமயம் பாரதிராஜா படத்திற்கு சர்ச்சையில் சிக்கிய போஸ்டர்கள். அதை பற்றி பார்ப்போம். இயக்குனர் பாரதிராஜா பதினாறு வயதினிலே போன்ற உலகதரமான படங்களையும் இயக்கியுள்ளார். அலைகள் ஓய்வதில்லை போன்ற புரட்சி படங்களையும் இயக்கியுள்ளார். கிழக்கே போகும் ரயில் போன்ற காதல் படங்களும் இயக்கியுள்ளார். அவருடைய படங்கள் அனைத்தும் பாராட்டுகளை பெற்றன. ஆனால் டிக் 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 படத்திற்கு சர்ச்சைகள் எழுந்தன. பாரதிராஜாவின் மிக நெரு நெருங்கிய நண்பரான ஆர் சி பிரகாஷ் என்பவர் ஒரு நாள் அவருடன் பேசிக்கொண்டிருக்கும் போது, நீ எல்லாம் மண் வாசனை படம் எடுக்க தாண்டா லாய்க்கே, உன்னால் ஹாலிவுட் தரத்திற்கு படம் எடுக்க முடியுமா என்று கேட்டார். தயாரிக்க நீ ரெடி என்றால் நான் ரெடி என்றார் பாரதிராஜா. இந்த சவாலில் உருவானதுதான் டிக் டிக் டிக். பாரதிராஜா ஆங்கில எழுத்தாளரான ஜேம்ஸ் அட்லிஜஸ் என்பவரின் தீவிர ரசிகர். அவருடைய கதைகளை படித்து உருவானதுதான் டிக் டிக் டிக். அழகிகளான மூன்று பெண்களின் உடலுக்குள் வைத்து வைரத்தை கடத்தும் கதை. இந்த படத்தில் அந்த அழகிகள் ராதா, மாதவி, சொப்னா நடித்தார்கள். இதனை கண்டுபிடிக்கும் போட்டோகிராஃபராக கமல்ஹாசன் நடித்திருந்தார். முதலில் இந்த படத்தின் டைட்டிலுக்கும் தயாரிப்பாளர்களும் மற்றும் விமர்சகர்களும் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டது. மூன்று நாயகிகளும் நீச்சல் உடைகளை அணிந்திருக்கும் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியான போது கடும் எதிர்ப்பையும் சம்பாதித்தது. சட்டசபையில் கூட இது குறித்து கேள்விகள் எழுந்தன. சென்சாரில் ஏகப்பட்ட கேள்விகள் வந்தன. படம் வெளிவந்த பிறகு கடுமையாக விமர்சிக்கப்பட்டாலும் அன்றைய மீடியாக்கள், பத்திரிகை நிருபர்களும் பாரதிராஜா திட்டிருந்தாலும் படம் வெற்றி பெற்று நல்ல வசூலை கொடுத்தது. பின்னர் இந்த படம் இந்தியில் கரிஷ்மா என்ற பெயரில் ரீ ரீமேக் செய்யப்பட்டது. I V Sasi இயக்கினார். கமலுடன் ரீனா ராய், தீனா அம்பானி நடித்தனர். பாரதிராஜாவின் டிக் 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 இசை இளையராஜா, கதை திரைக்கதை டைரக்ஷன் பாரதிராஜா, தயாரிப்பு ஆர் சி பிரகாசம், வசனம் கலைமணி. கமல்ஹாசன், மாதவி, ராதா, சொப்னா, தேங்காய் சீனிவாசன் மற்றும் பலர் நடித்தது டிக் டிக் டிக். கமல்ஹாசன் நடிப்பு, நடனம், சண்டை அருமையாக இருக்கும். ராதா, மாதவி, சொப்னா கவர்ச்சியாக நடித்துள்ளனர். ஹாலிவுட் நிகரான சண்டை காட்சிகள். எல்லா பாட்டும் சூப்பருங்க. இது ஒரு நிலா காலம், இரவுகள் கனாக்காலம், ஆடைதோறும் பார் ஆடைதோறும் பாரம் ஆடும், இது ஒரு நிலா காலம், இரவுகள் கனாக்காலம். அடுத்தது பூ மலர்ந்திட பொன்மயிலே, I love you, I love you, I love you. நேற்று இந்த நேரம் ஆற்றங்கரை ஓரம் உன்னை தொட்டு என்னை தொட்டு தென்றல் தேடும் காலங்களே, நேற்று இந்த நேரம் ஆற்றங்கரை ஓரம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.